தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அஷ்டமி நவமி கெட்ட நாளா, அதில் எந்த சுபகாரியங்களும் பண்ணக்கூடாதா அப்படின்னா அது இறைவனால் ஒதுக்கப்பட்ட ஒரு நாளுங்க. அஷ்டமி அப்படின்றது கிருஷ்ணர் உலகத்துக்கு அவதரித்த ஒரு நாள் அஷ்டமியும், ராமர் உலகத்திற்கு அவதரித்த நாள் நவமியும் சொல்லப்படுதுங்க. இது ஒரு கதை மாதிரி சொல்லிக்கலாங்க. ஒரு முறை கைலாயத்தில் சிவனுக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றிருக்கும் போது தேவர்கள் அத்தனை பேரும் கல்யாணத்துக்கு போகிறாங்களாம்மா. இந்த அஷ்டமி நவமி ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்களாம்மா உட்காண்ட்ருக்காங்களாம்மா. தேவர்கள்லாம் கூப்பிட்றாங்க, நாங்கள் கல்யாணத்துக்கு போகிறோம், எம்பெருமானுடைய கல்யாணம், நீங்கள் வரலையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நாங்கள் வரல அப்படின்னு ஒரு ஏவலமாக சொல்ல, இது போய் சிவனிடம் அவங்க முறையிடுறாங்க. உடனே சிவன் கோபம் கொண்டு, இந்த திருக்கல்யாணத்தை பார்க்க நீங்கள் எப்படி வரல ஒதுக்குனீங்களோ அது மாதிரி மக்களாக மக்கள் வந்து உங்களை ஒதுக்க ஆரம்பிப்பாங்க, உங்களை எதுலையும் சேர்த்துக்க மாட்டாங்க. இந்த திதியாகப்பட்டது அஷ்டமி திதியிலும் நவமி திதியிலும் மக்கள் உங்களை ஒதுக்கி வைப்பாங்க அப்படின்னு சிவனுடைய சாபத்துக்கு ஆளாகி அப்போ தவம் இருந்து சிவனிடம் மீண்டும் அருள் பெற்று, நாங்கள் செய்தது தவறு, எங்களை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சிவனிடம் அவர்கள் கேட்க, ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு அந்த மக்கள் உங்களை தேடி வந்து வழிபாடு செய்ய அனுகிரகம் செய்கிறேன் அப்படின்னு சொல்ல, கோகுலாஷ்டமி நாள் நான் வந்து கிருஷ்ணரை நம்ம வழிபாடு பண்ணுறோம், ராமநவமி நாளில் வந்து ராமரை வழிபாடு செய்கிறோம். ஸோ இந்த இரண்டு நாட்கள் மட்டும் மக்களை அவர்களை தேடி போய் வழிபாடுகள்ன்றதை எடுத்துப்பாங்க. பொதுவாக அஷ்டமியில் எந்த காரியம் பண்ணாலும் வளர்ப்பிற அஷ்டமி நவமியாக இருந்தால் பாதிப்பு இல்லைங்க, தேய்பிற அஷ்டமி நவமியாக இருந்தால் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோணுங்க. தடைகள் கொடுக்குங்க, முடியும் முடியாமல் இல்லைல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அழிஞ்சு திரிஞ்சு முடிகிற மாதிரி டென்ஷன் ஆகிடுவீங்க, அவ்வளோதான். ஒரு ரெண்டு மூணு முறைங்க அதே பணியை நம்ம திரும்பணுங்க. அப்போ அந்த டென்ஷனுன்ற நிலைகள்ன்றது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால தான் அந்த நாள் கொஞ்சம் தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் அதுதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.